வணக்கம். தலைப்புச் செய்திகள். காலியாக உள்ள அமைச்சர் பதவிகளை நிரப்ப பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்னும் பெயர்களை கோரவில்லை. ஆனால் அமைச்சரவை மாற்றம் விரைவில் நடைபெறும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹித் ஹமீதி தெரிவித்தார். இந்த விஷயத்தில் பிரதமரிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ கோரிக்கையும் தமக்கு வரவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஐபிஎஃப் கட்சி தேசிய முன்னணியில் இணையும் காலம் மிக விரைவில் உள்ளது என்று இன்று நடந்த ஐபிஎஃப் மாநாட்டில் துணை பிரதமர் தெரிவித்தார். தேசிய முன்னணியில் ஐபிஎஃப் மட்டுமல்ல, கிம்மா, மக்கள் சக்தி போன்ற கட்சிகள் இணையும் காலம் விரைவில் வர உள்ளது என்று பலத்த கரவொலிக்கிடையே துணை பிரதமர் தெரிவித்தார். எதிர்வரும் வியாழக்கிழமை டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை தொடர்ச்சியான கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையை மலேசிய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. குறிப்பாக கிளந்தான், திரங்கானு முழுவதும் கடுமையான மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குவாந்தான், பெக்கான், ராம்பின், ஜோகூரில் உள்ள மெர்சிங், கோத்ததிங்கி ஆகியவற்றிற்கும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரள உள்ளாட்சித் தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி யூடிஎஃப் அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. மொத்தமுள்ள ஆறு மாநகராட்சிகளில் காங்கிரஸ் கூட்டணி மூன்று மாநகராட்சிகளை கைப்பற்றியது. காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று போற்றப்படும் பாளையங்கோட்டையில் முருகன்குறிச்சி பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் விடுதியில் தங்கி ஒன்பதாம் ஆண்டு பயின்று வரும் மாணவிகள் சிலர் வகுப்பறையில் அமர்ந்து மது அருந்தும் காணொலி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருவது அதிர்ச்சி அளிக்கின்றது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ராட் ஐலண்ட் மாகாணத்தில் உள்ள பிரவுன் பல்கலைக்கழகத்தில் சனிக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. பிரேசிலின் சாவோ போலோ மாகாணத்தில் வெப்பமண்டல புயல் உருவானது. அப்போது பலத்த காற்று வீசியதால் அங்கு ஏராளமான மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்து விழுந்தன. இதன் காரணமாக சுமார் பதிமூன்று லட்சம் குடும்பங்கள் இருளில் சிக்கி தவித்தன. புயல் காரணமாக விமானங்கள் பறப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டது. எனவே நானூறு விமான சேவைகள் அங்கு ரத்து செய்யப்பட்டன. வங்காளதேச இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் நாடு முழுவதும் பாதுகாப்பை வலுப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். வங்காளதேசத்தில் வரும் பிப்ரவரி மாதம் பொது தேர்தல் நடக்க உள்ளது. இந்தியாவில் பதுங்கியுள்ள ஹசீனாவின் கட்சியினர் கலவரம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாய்லாந்துடனான எல்லையை கம்போடியா மூடி வைத்துள்ளது. எல்லையில் சண்டை இன்னும் ஓயவில்லை. கம்போடியா எல்லையோரம் புதைத்து வைத்துள்ள கண்ணி வெடிகளை அகற்றி அங்குள்ள அதன் துருப்பினரை கம்போடியா மீட்டுக் கொண்டால் சண்டை நிறுத்தம் சாத்தியம் என்று தாய்லாந்து பிரதமர் தெரிவித்தார்.
மலையாள நடிகர் அகில் விஸ்வநாதன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவருக்கு வயது முப்பது. மலையாளத்தில் வெளியான சோழா, ஆபரேஷன் ஜாவா உள்பட சில படங்களில் நடித்திருந்தவர் அகில் விஸ்வநாதன். இதில் சோழா படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக கேரள மாநில அரசின் விருதை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவர் பெற்றார். தேசிய மகளிர் இரட்டையர் ஜோடி பெர்லிட்டான் எம்தீனா இன்று சி விளையாட்டுப் போட்டிகளில் பேட்மிண்டனில் தனது முதல் தங்கத்தை வென்றது. இந்தோனேசியாவின் ஃபெப்ரியானா த்விபுஜி குசுமா, மெலிசா ட்ரியாஸ் புஸ்பிதாசாரி ஜோடியை இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு, பத்தொன்பதுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினேழு என்ற செட் கணக்கில் மலேசிய ஜோடி வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.